ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் அறுநூற்று முப்பத்தி ஆறு. திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருக நாமப் பெருமாள்காண். ஜெகத்தளமும் வானும் மிகுதிபெறு பாடல் தெரிதரு குமாரப் பெருமாள்காண். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூரப் பெருமாள்காண். மணித் தரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காமப் பெருமாள்காண். அருவரைகள் நீறுபட அசுரர் மாள அமர் பொருத வீரப் பெருமாள்காண். அரவு பிறை வாரி விரவு சடை வேணி அமலர் குருநாதப் பெருமாள்காண். இருவினை இலாத தருவினை விடாத இமையவர் குலேசப் பெருமாள்காண். இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன விநோதப் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.